Tiruvannamalai ஊருக்கு பக்கத்துல இருக்க காட்டுல சிண்டுன்னு ஒரு குருவி வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த குருவியோட புருஷன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இறந்துச்சு. அதே சமயம் சிண்டு குருவி ஒரு முட்டைய வச்சிருந்துச்சு. கணவர் இல்லாம சிண்டு குருவி அந்த முட்டைய பார்த்துக்கிட்டு வந்துச்சு. அப்படிதான் அன்னைக்கு ஒரு நாள், அட கடவுளே, இந்த முட்டைய வச்சுக்கிட்டு தனியா எப்படிதான் வாழ போறேன்னு தெரியல. என் வீட்டுக்காரர் கூட எங்களை விட்டுட்டு தனியா போயிட்டாரு. இந்த முட்டைய வச்சுக்கிட்டு நான் எப்படிதான் வாழ போறேன்னு தெரியல. இப்படியே அழுது புலம்பிக்கிட்டே வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே ரெண்டு மூணு நாளும் போச்சு. அன்னைக்கு ஒரு நாள் சிண்டு குருவிக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அட கடவுளே, ஏற்கனவே நான் தனியா இருக்கேன். எனக்கு எதுனா ஆகிடுச்சுன்னா என்னோட முட்டைய யார் பார்த்துப்பா? ஏன் கடவுளே இப்படி என்ன சோதிக்கிறீங்க அப்படின்னு அழுதுகிட்டு உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டலுக்கு போச்சு. டாக்டரையும் பார்த்துச்சு. வாங்கம்மா, என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை? டாக்டர், எனக்கு ரொம்ப முடியல. திடீர்னு எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. எதனாலன்னு தெரியல. சரிம்மா, பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டா தெரிஞ்சிடும், கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரத்தத்தை எடுத்துட்டு பரிசோதனை பண்றதுக்காக போனாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து இப்படி சொன்னாரு. எப்படி சொல்றதுன்னு தெரியலம்மா, புருஷன் இல்லாம நீ ஏன் கஷ்டப்படுற? இந்த சமயத்துல உனக்கு இப்படி நடந்துடுச்சேம்மா. என்ன சொல்றீங்க டாக்டர்? ஒண்ணுமே புரியல. எதுவா இருந்தாலும் தெளிவா சொல்லுங்க டாக்டர். எப்படிமா சொல்றது, உனக்கு ரத்தத்துல கேன்சர். என்ன சொல்றீங்க டாக்டர்? எனக்கு ரத்தத்துல கேன்சரா? இது எப்படி வந்துச்சு? இத குணப்படுத்த முடியும்ல டாக்டர்? நான் முட்டை வர வச்சிருக்கேன். அது பொரிச்சிச்சுன்னா நான் தான் பாத்துக்கணும். என்னை விட்டா வேற யாருமே இல்லை. இந்த நோயை எப்படின்னா குணப்படுத்துங்க டாக்டர். இல்லம்மா, இந்த நோய் ரொம்ப முத்திடுச்சு, குணப்படுத்த முடியாதுமா. இந்த முட்டைய உன்னோட சொந்தக்காரங்க கிட்ட கொடுத்து உன் குட்டிய வளர்க்க சொல்லுமா. நீ இன்னும் ஒரு வாரமோ இல்ல பத்து நாளோ தான் உயிரோட இருப்ப. எனக்கு சொந்தக்காரங்கன்னு யாருமே இல்ல டாக்டர், நானே தான் பாத்துக்கணும். சரி, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிண்டு குருவி வீட்டுக்கு போச்சு. அட கடவுளே, என் குழந்தை முகத்தை பார்க்க முடியாம போயிடுவேன் போலயே. நான் போயிட்டேன்னா இந்த குழந்தைய யார் பார்த்துப்பா? எனக்குன்னு சொந்தம்னு சொல்லிக்க கூட யாரும் இல்ல. சரி, இந்த காட்டுல இருக்க பறவைங்க கிட்ட உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிண்டு குருவி முட்டைய தூக்கிக்கிட்டு காட்டுல இருக்க பறவைங்க கிட்ட உதவி கேட்கலான்னு போச்சு. முதல்ல லூனா பாட்டி வீட்டுக்கு போச்சு. லூனா பாட்டி, லூனா பாட்டி, வீட்ல இருக்கீங்களா? கொஞ்சம் வெளியே வாங்க.
என்ன சிட்டுக்குருவி, சொல்லு, என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்க, என்ன வேணும்?
லூனா பாட்டி, என்னோட முட்டைய வளர்க்க முடியுமா? அது பொரிஞ்சு குட்டி வந்ததும் உங்களால வளர்க்க முடியுமா?
என்ன சிண்டு, என்ன ஆச்சு?
எனக்கு பிளட்ல கேன்சர், நான் கூடிய சீக்கிரம் இறந்துருவேன், அதான் கேக்குறேன்.
இல்லம்மா, என்னாலேயே முடியாது. ஏற்கனவே எனக்கு ரொம்ப வயசாகிடுச்சு. எனக்கே எப்ப என்ன நடக்கும்னு தெரியல. நானும் இல்லைனா இந்த குட்டி தனியா தவிக்கும். நீ வேற யாருக்கிட்டனா கேளுமா.
சரிங்க லூனா பாட்டி, நான் தப்பா எதுனா கேட்டிருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க. சரி, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முட்டையை எடுத்துக்கிட்டு கிக்கோ கிளி வீட்டுக்கு போச்சு. அப்புறம் கிக்கோ கிளியும் வளர்க்க முடியாதுன்னு சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் புறா வீட்டுக்கு போச்சு, அதுவும் முடியாதுன்னு சொல்லிடுச்சு. கடைசியா டூட்டு காக்கா வீட்டுக்கு போச்சு.
வா சிண்டு வா, என்ன விஷயம்?
டூட்டு அண்ணா, எனக்கு ஒரு உதவி. என்னோட முட்டைய பார்த்துக்க முடியுமா? அது பொரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்களே அந்த குட்டிய வளர்க்க முடியுமா?
ஏன் உன் குட்டிய நாங்க ஏன் வளர்க்கணும்? சும்மா இரு சோனா, என்ன ஆச்சு?
அண்ணா, எனக்கு பிளட்ல கேன்சர் இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. அதனால தான் நான் போயிட்டேன்னா என்னோட குட்டிய பார்த்துக்க ஆள் இல்லை. அதான் உங்ககிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன். எனக்காக கொஞ்சம் உதவி பண்ணுங்க அண்ணா.
உன் குட்டியெல்லாம் எங்களால வளர்க்க முடியாது. நாங்களே உணவு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இதுல அடுத்தவங்க குட்டிய சேர்த்து வளர்க்கணுமா? நீ வேற எங்கடா போய் கேளு. சோனா, நீ சும்மா இரு சோனா. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணலாம். இல்லைங்க, என்னால முடியாது. அடுத்தவங்க குட்டியெல்லாம் வளர்க்க கூடாது
அப்படின்னு டூட்டு காக்காவும் சோனா காக்காவும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டாங்க. அப்ப சிண்டு குருவி இப்படி சொல்லுச்சு. சரி விடுங்க அண்ணா, என்னால நீங்க எதுக்கு சண்டை போடுறீங்க? நான் வீட்டுக்கு கிளம்புறேன் டூட்டு அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சிண்டு குருவி முட்டையை தூக்கிக்கிட்டு திரும்ப அதோட வீட்டுக்கே போச்சு. சிண்டு குருவியும் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. நம்ம குட்டியை எப்படி வளர்க்க போறோம்? யாரு பாத்துக்க போறா? நம்ம இல்லைன்னா இந்த குட்டி என்ன பண்ண போகுது அப்படின்னு சிண்டு குருவி வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதே சமயம் டூட்டு காக்கா மனசு கேட்காம சிண்டு வீட்டுக்கு பறந்து போச்சு.
சிட்டுக்குருவி, சிட்டுக்குருவி எழுந்துரு, நான் தான் டூட்டு காக்கா வந்திருக்கேன், எழுந்துரு.
டூட்டு காக்கா எவ்வளவோ சத்தமா எழுப்பியும் சிண்டு குருவி எழுந்துக்கல. டூட்டு காக்காவும் என்னன்னு கிட்ட போய் பார்த்துச்சு. அப்ப சிண்டு குருவி இறந்துருந்துச்சு. டூட்டு காக்காவும் மனசு கேட்காம ராத்திரியோட ராத்திரியா அந்த முட்டையை எடுத்துக்கிட்டு அதோட வீட்டுக்கு வந்துச்சு. அப்படியே மறுநாளும் ஆச்சு. சோனா காக்கா எழுந்து அதோட வீட்டுல ரெண்டு முட்டை இருக்கிறத பார்த்து அதிர்ந்து போச்சு.
என்னங்க என்னங்க எழுந்துருங்க, இங்க எப்படி ரெண்டு முட்டை வந்துச்சு? நம்மளோட முட்டை ஒண்ணு, இன்னொரு முட்டை யாரோடதுன்னு தெரியலையே.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. ரெண்டு முட்டையும் நம்மளோட முட்டையா தான் இருக்கும். நம்ம தான் வளர்க்கணும்.
அப்படியே கொஞ்ச நாளும் ஆச்சு. அந்த முட்டையும் பொரிச்சிச்சு. அதுல இருந்து அழகான குட்டி குருவி வந்துச்சு. அத பார்த்த சோனா இப்படி சொல்லுச்சு.
அட, இது சின்ன குருவியோட முட்டை தானா? இது தெரியாம இத்தனை நாள் அடை காத்திருக்கேன். அந்த சின்ன குருவி எனக்கு தெரியாம வந்து திருட்டுத்தனமா அதோட முட்டைய வச்சுட்டு போயிருக்கா. அந்த குருவியை நான் என்ன பண்றேன்னு பாருங்க. சோனா, ஒரு நிமிஷம் இரு. சிட்டுக்குருவி எப்பயோ இறந்துருச்சு. நான் தான் இந்த முட்டைய கொண்டு வந்து வச்சேன். நான் உன்கிட்ட சொல்லியிருந்தா நீ விட்டு இருக்க மாட்டேன். அதான் நான் உன்கிட்ட சொல்லாம வச்சேன்.
அதே சமயம் காட்டுல இருக்க எல்லா பறவைகளும் சோனா காக்கா வீட்டுக்கு வந்தாங்க. சிண்டு குருவியோட குட்டிய பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதே சமயம் ரெண்டாவது முட்டையும் பொரிஞ்சுச்சு. அதுல இருந்து குட்டி காக்காவும் வந்துச்சு. நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த குட்டிய வளர்ப்போம். அதுக்கப்புறம் அந்த காட்டுல இருக்க எல்லா பறவைகளும் சிண்டுவோட குட்டிய சேர்ந்து வளர்க்க ஆரம்பிச்சாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரியில இருந்து என்ன தெரியுது? ஆபத்துன்னு ஒருத்தவங்க நம்ம கிட்ட உதவி கேட்டா கண்டிப்பா நம்ம உதவி பண்ணணும். இந்த ஸ்டோரியை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுடுங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸை பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க வரேன். Bye bye.